நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் மொத்தம் வந்து மூன்று மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்துருக்குதுங்க. குறைந்த விலையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆதரவு கொடுங்க. நம்ம கால்நடையோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகள்லேருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாகவே டைம் எடுத்துக்குங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா நான்கு பல் போட்டிருக்குதுங்க. சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. யார் வேணாலுமே பிடிக்கலாங்க. குணத்துலேயும் எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. தலையீத்தில் ஒரு பதினோரு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. தலையீத்து மாடுங்க. அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு பதினைந்து நாள் டைம் இருக்குதுங்க. நான்கு பல் மாடுங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. இன்னும் வந்து இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயிலுமே வந்து சொல்கிறேங்க. video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாம். நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு செவல மாடுங்க. இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் அதிகபட்சமாக கன்று போடுறதுக்கு ஒரு பதினைந்து நாட்கள் டைம் இருக்குதுங்க. மாடு வந்து நான்கு பல் மாடு தாங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. யார் வேணாலும் கறக்கலாம், பிடிக்கலாங்க. மடிக்கூச்சம் இல்லாத மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து கறக்கலாங்க. குணத்தில் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாத மாடுங்க. இந்த ஈத்தில் ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. இரண்டாம் ஈத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு பதினைந்து நாட்கள் டைம் இருக்குதுங்க. நான்கு பல் மாடுங்க. ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே வந்து அனுசரித்து கொடுக்கலாங்கிற கூட தெரிவிச்சுக்கிறாங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் நேரில் கூட போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்ததான் மூன்றாவது மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. குறைந்த விலையில். video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா தலையீத்து மாடுங்க. தற்போதைக்கு வந்து இதுவுமே வந்து நிறை மாதம் வந்து சினை சினையாக இருக்குதுங்க. கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினைந்து நாட்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் மாடு தாங்க. ஒரு அளவு சைஸான மாடுன்னு சொல்லாங்க.
மாடு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாடு வந்து ஆண்கள் பெண்கள் இருவருமே வந்து ஹேண்டில் பண்ணலாம். குணத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்தில் ஒரு வீட்டு தேவைக்கு ஒரு எட்டு லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறமே தெரிவிச்சுக்கிறாங்க. தலையீத்து மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாட்கள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. ரெண்டே பல் ரெண்டு பல் போட்டிருக்கிற தலையீத்து மாடுங்க. நாமக்கல் மாவட்டம் அணியாபுரங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஓராயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் நம்ம sun farms Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுகளிலிருந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்க. மற்றும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.